எல்லா பேரண்ட்ஸ் மேக்ஸிமம் பாதி பேரண்ட்ஸ் சொல்கிறது தான், என் பையன் சும்மா டிவி பார்த்துக்கிட்டே இருக்கான், ஃபோன் பார்த்துட்டே இருக்கான். அப்படி தான் நானும் என்ன நேரம் பார்த்தாலும் டிவி பார்த்துட்டே இருப்பேன், ஃபோன் பார்த்துட்டே இருப்பேன். சின்ன பிள்ளையில நான் நல்லா படிப்பேன். இந்த டிவி ஃபோன் பார்த்து பார்த்து என்னோடய படிப்பறிவு குறைஞ்சிருச்சு. இப்போ படிக்கிறதுக்கு புக் எடுத்து உக்காந்தோம்னா 7:30 ஆயிடுச்சுன்னா அதுக்கு என்ன ஷோ போட்டிருப்பானுங்க, அப்படியே தான் மனம் போகும். படிக்கிறதுக்கு கொஞ்சம் கூட சிந்தனையே வராது. இப்படி தான் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் எனக்குள்ளே இருந்த கோபம், பயம், மன அழுத்தம் இதெல்லாம் என்னை சுத்தமாக படிப்பில் கவனம் செலுத்தவே விடவில்லை. யாராச்சும் என்னை தெரியாமல் இடிச்சு விட்டு போனால் கூட ரொம்ப கோவப்பட்டவங்களை திட்டிடுவேன். எங்கள் அம்மா அப்பா சொன்னாங்க, ரொம்ப கோவப்படக்கூடாதுப்பா, உடம்புக்கு நல்லது இல்லைன்னு நிறைய வாட்டி சொன்னாங்க. நான் கேட்கவே இல்லை. இது என்ன தலைவலி, அவங்க கடையில் போய் தலைவலிக்கு ஒரு மாத்திரை கொடுங்கன்னு சொல்கிறதுக்கு. இதை வந்து அரிய திருக்கோயிலுக்கு போய் பயிற்சி செஞ்சால் தான் கோவத்தை குறைக்க முடியும். என்னை பக்கத்தில் இருந்த அரிய திருக்கோயிலில் சேர்த்து விட்டாங்க. நான் உணர்ந்து என்னோடய கோவத்தை கொஞ்சம் குறைச்சி விட்டேன். நான் வாழ்க்கையில் 2 முறை மட்டும் கோவப்பட்ட வேதாத்திரி மகரிஷி போல் இல்லைனாலும் என்னால் முடிஞ்ச அளவு என்னோடய கோவத்தை குறைச்சி என் மனசை அமைதிப்படுத்தி நல்வழியில் போவேன்.